செல்வி அம்மையார் வந்து எந்த ஸ்கூலுடைய எந்த ப்ராப்பர்ட்டியை வந்து உடைத்தார்கள்? எந்த போலீஸ்காரங்களை வந்து செருப்பு தூக்கி வீசினாங்க, கல்லை தூக்கி வீசினாங்க? ப்ரூஃப் இருக்கா இல்லையா? தூண்டுனாங்களா? அட்லீஸ்ட் இப்படி செய்யுங்க தூண்டுனாங்களா? இன்ஸ்டிகேஷனே பண்ணலையா? அப்ப எந்த அடிப்படையில நீங்க செய்வீங்க? இவ்வளவு ஓப்பன் கோர்ட்ல நீதியரசர்களை வந்து நீங்க நல்ல நேரம் பாக்குறீங்களா அப்படின்லாம் கேக்குறாங்கன்னா, அப்ப நீங்க நல்ல நேரம் நீங்க பாத்தீங்களா என்ற கேள்வி மக்களுக்கு வருமா இல்லையா? ரவிக்குமார் சாந்தி எல்லாம் நல்ல நேரம் பார்த்தா வெளியே விட்டீங்களா? ஜெபஜீப பிரியாவா இருக்கட்டும், கிருத்திகாவா இருக்கட்டும், வழக்குல இருந்து வெளியே விட்டீங்களே, நல்ல நேரத்துக்கு தான் விட்டுறீங்களா? போற போக்கு அப்படிதான் தெரிகிறது. நீதியரசருடைய பேச்செல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை ஸ்ரீமதியுடைய தாயாரையும் கைது செய்வார்களோ என்றுதான் தோன்றுகிறது.
என்ன சொல்ல வரீங்க?
ஆனால் கைது செய்யறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. சட்ட ரீதியான முகாந்திரம் இல்லை இருக்கணும் இல்லையா? அந்த ஜூலை 12, 13ல இருந்து பாத்தீங்கன்னா ஊடக வெளிச்சத்திலேயே இருந்திருக்கிறார். நீங்க ஏன் வந்து செல்வியை பார்ட்டியா சேர்க்கல? நல்ல காலம் நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்றீங்களா? அவர் குற்றம் செய்தால் பார்ட்டியா சேர்ப்பீங்களா மாட்டீங்களா? இப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறார். அப்ப ஏற்கனவே நீதியரசர் இளந்தலையர் வந்து இது போன்று கேட்டுதான் உச்ச நீதிமன்றத்தால் குட்டு வைக்கப்பட்டார்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். என்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா ஸ்ரீமதி வழக்கை அவ்வப்போது பேச வேண்டியிருக்கிறது, தேவை கருதிதான். அதில் அந்த வழக்குல ஏதாவது அப்டேட் இருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு ஒரு அப்டேட்டு யாரும் எதிர்பாராத அப்டேட்டாக இருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீமதி தாயாரே விசாரிக்க சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது. வழக்கறிஞர் அதை நீங்க பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து அதை குறித்து பேசுறீங்க. என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது மத்ராஸ் உயர்நீதிமன்றத்துல பிரின்சிபல் டிவிஷன் பெஞ்சில் 7559/2025 கிரிமினல் OP அந்த வழக்கு இன்னைக்கு வந்தது. நீதி அரசர் ஜெயச்சந்திரன் அவருடைய அந்த கோரத்துல வந்தது. அது ஏற்கனவே மார்ச் 28ஆம் தேதி, அது போல ஏப்ரல் மாதம் வந்து தொடர்ச்சியாக அவங்க பெட்டிஷன் போட்டே இருந்தாங்க. அந்த வழக்கு எது குறித்து என்றால் கலவரம் குறித்த வழக்கு. ஜூலை 12ஆம் தேதி அல்லது 13ஆம் தேதி அன்பு தங்கை ஸ்ரீமதி வந்து மரணமாகிறார். இந்த மரண வழக்கு வேற ஒரு ஆங்கிள் போய்கொண்டிருந்தது. அப்போ 4 நாட்களாக எந்த விதமான பதிலும் சரியான இந்த மரணத்திற்கு, ஸ்ரீமதியுடைய மரணத்திற்கு விடை கிடைக்காத காரணத்தால் கோபமற்ற சுற்று வட்டார கிராமத்துடைய மக்கள் நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. இளைஞர்கள் திரண்டு வந்திருக்காங்க. ஜூலை 17ஆம் தேதி வந்து அந்த கலவரம் வெடிக்கிறது. இதுதான் அந்த சீனரியம். அதுல சக்தி மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில வந்து உள்ளே போறாங்க, கலவரக்காரர்கள் அடித்து நொறுக்கிறார்கள். அங்க பள்ளி வாகனங்கள்லாம் தீக்கிரையாக்கப்படுகிறது, காவல்துறை வாகனம் கூட கொளுத்தப்படுகிறது. இந்த கலவரத்தை நாம் யாருமே வந்து சரிகாணவில்லை.
ம்
யாரும் வந்து கலவரத்தை தூண்டவும் இல்லை. ஸ்ரீமதிக்காக போராடக்கூடிய வழக்கறிஞர்களோ சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களோ வந்து கலவரம் செய்வதற்காக வரல, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க.
ம்
தலைவர் திருமாவளவன் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. எல்லா கட்சி தலைவரும் கண்டித்தார்கள். இந்த ஸ்ரீமதி மரண வழக்கை வந்து எப்படி நீங்க கையாளணுங்கிறத காவல்துறைக்கு அழுத்தம்லாம் கொடுத்தாங்க. ஆனால் ரவிக்குமார் என்றால் யார்? சக்தி மேல்நிலை பள்ளி, இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய பின்புலம் வந்து தெரிய தெரியத்தான் இந்த வழக்கு வேற திசை நோக்கி போகுது. இப்ப இந்த வழக்கு என்னன்னா, இன்றைக்கு நீதியரசர் ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இந்த வழக்கு யாருக்கு எதிரான வழக்கு? ரவிக்குமார் அவர்கள், சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார் அவர்கள் கள்ளக்குறிச்சி டிஎஸ்பி மேலையும் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த அந்த inspector of police, police inspector மேலையும், காவல் ஆய்வாளர் மேலையும் பார்ட்டியா சேர்த்து போட்ட வழக்கு.
ம்
எங்களுடைய பள்ளிக்கூடத்தை அடித்து நொறுக்கி விட்டார்கள், என்னுடைய வாகனங்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு விட்டது அப்படின்னு வழக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 559 பேரை கைது செய்திருக்காங்க.
ம் ம்
இதுதான் அந்த சீனரி. இதுல ஒரு பெட்டிஷன் இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க ரவிக்குமார் தரப்பு.
ஓ
காவல்துறை வந்து ஸ்ரீமதியுடைய தாயார் செல்வியை வந்து இந்த வழக்கில் சேர்க்கவில்லை, அந்த வழக்கில விசாரிக்கவில்லை. அதுபோல திராவிட மணி சமூக செயல்பாட்டாளர், இந்த ஸ்ரீமதி வழக்குக்காக நிறைய குரல் கொடுத்தவர், அவரையும் விசாரிக்கவில்லை.
ஆமா. ம்
ஏன் விசாரிக்கவில்லை என்று கேள்வி கேட்டபோதுதான் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள், அவர் எந்த அடிப்படையில கேட்டார்னு தெரியல, ஒரு வழக்கறிஞர் அடிப்படையில நீதியரசரை நாம் விமர்சிக்க கூடாது, நீதிமன்றத்தை நடவடிக்கை நாம் வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் அந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை குறித்து செய்தி ஊடகங்கள் வெளியிட்டிருக்கு பாருங்க. இன்னைக்கு ரொம்ப கவலை அளிக்கிறது.
ம் ம்
ஏன்னா நீதியரசர் வந்து இப்படி கேட்டிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன கேட்டிருக்காரு? நீங்க ஏன் வந்து செல்வியை பார்ட்டியா சேர்க்கல, நல்ல காலம் நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்றீங்களா, அவர் குற்றம் செய்திருந்தால் பார்ட்டியா சேர்ப்பீங்களா மாட்டீங்களா, இப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறார்.
ம் ம்
அப்ப ஏற்கனவே நீதியரசர் இளந்தலையர் வந்து இது போன்று கேட்டுதான் உச்ச நீதிமன்றத்தால் குட்டு வைக்கப்பட்டார்.
ஓ ம்
இப்ப அதே போல ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களும் அப்படி கேட்கிறாங்களோ? ஏன்னா நீதியரசர் ஜெயச்சந்திரன் போல நமக்கு நல்ல மரியாதை இருக்குது. ஒரு அடிப்பட்ட, அதாவது என்ன அடித்தள மக்கள் சொல்லுவாங்கல்ல, அதாவது வேலூர்ல பிறந்தவர், ஒரு நடுத்தரமான குடும்பத்துல பிறந்தவர் தான், பெரிய பணக்கார கோடீஸ்வர ஃபேமிலியில ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான்.
ம்
நல்லா படிச்சு பட்டம் பெற்று கல்வி அறிவு பெற்று தான் இன்னைக்கு வந்து ஒரு வக்கீலா வந்து பிஎல்லாம் படித்து முடித்து 1983 பேட்ச் அவர் சீனியர் வந்து நீதியரசராக வந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு குடும்ப பாரம்பரியத்துல வந்த விவசாய குடும்பத்துல வந்தா இவர் ஜெயச்சந்திரனே இப்படி கேட்கிறான்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏனென்றால் நீதியரசரா உட்கார்ந்துருக்காங்க, அவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க, ஏன் விசாரிக்கவில்லை, இதுல முகாந்திரம் இருக்கா என்று கேட்டிருந்தால் ஓகே.
ஓகே.
நீங்கள் நல்ல நேரம் தான் பாக்குறீங்களா, சிறுமதி தயாரா நீ ஏன் பாட்டியா சேர்க்கலன்னா அப்ப சேர்க்க சொல்றாரா ஜெயச்சந்திரன் அவர்கள் விரும்புகிறார்களா?
இல்ல அப்படிதான் புரியாது.
பேச ஒரு துணி அப்படித்தானே இருக்கு.
அப்ப துணி அப்படிதான் இருக்கிறது. அப்ப காவல்துறை தெளிவாக பதில் சொல்றாங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பிபி என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நாங்க கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட 519 559 நினைக்கிறேன், இவ்வளவு பேரை கைது பண்ணியிருக்கிறோம், ரிமாண்ட் பண்ணியிருக்கிறோம், கடுமையான செக்ஷன்ல கைது பண்ணியிருக்காங்க. சாதாரண செக்ஷன் இல்லைங்க. 170 147ல இருந்து 153 A வரைக்கும் உள்ள செக்ஷனை பல வகையா போட்டிருக்காங்க. ட்ரெஸ்பாஸ் உள்ளே அத்துமீறி நுழைந்தது, அந்த கட்டிடத்தை வந்து தீக்கரையாக்குனது, கடுமையான வழக்குகள். அப்புறம் வந்து தீயை வைத்து நெருப்புக்கு உண்டான அந்த செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. பள்ளிக்கூடத்துடைய ப்ராப்பர்ட்டிஸ் அந்த உடைமைகளை எல்லாம் சேதப்படுத்தியது, கடுமையான செக்ஷனு. 2 ஆண்டு காலத்துல இருந்து 7 ஆண்டு காலம் வரைக்கும் உள்ளே போகக்கூடிய இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க தண்டனை பிரிவுல. இவ்வளவு பிரிவுலையும் போட்டும் இவங்க வந்து சாந்தியை செல்வியை சேர்க்கவில்லையா என்று கேட்கிறார்கள். திராவிட மணியை சேர்க்கலையா நீதியரசரே கேட்டிருக்காரு. அது எந்த அர்த்தத்தில் கேட்டார் எனக்கு தெரியல. நான் அதை மக்கள் பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன். நீதியரசரை நான் குறை சொல்லவில்லை. இந்த வழக்கு நடக்கும்போது அவன் மீண்டும் காவல்துறை சொல்கிறது, சற்றொப்ப 166 பேருடைய மொபைல் போனை நான் எடுத்திருக்கேன், நாங்க வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். கலவரம் செய்ததற்கு செல்வி திருமதியின் தாயார் அவங்க வந்து தூண்டுனான்னா அதுக்கு ப்ரூஃப் வேணும்ல, சொல்லாலோ செயலாலோ அதுக்கு உடந்தையா இருக்குன்னா எந்த ஆதாரமும் இல்லையே. இப்போ வாட்ஸ்அப் குரூப் மூலமாக வந்து சேர்த்திருக்கான்னு பெட்டிஷன், அடுத்த பெட்டிஷன் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இந்த கலவரக்காரர்கள்லாம் பேசி வைத்து அந்த சக்தி ஸ்கூலுக்கு வந்தார்கள். இப்போ வாட்ஸ்அப் கூடிய அட்மின் யாரு? வாட்ஸ்அப் குரூப் என்னென்ன வாட்ஸ்அப் குரூப்? அப்ப இதையெல்லாம் வந்து சொல்லித்தான் இந்த வழக்கு வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அந்த போலீஸ் தரப்புடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, 4 மாசத்துல வழக்கை நாங்க முடிச்சிருவோம், நீங்கள் விரும்புவது போல இந்த பெட்டிஷனர் போட்ட பெட்டிஷனர் கண்ட அந்த செய்திகளை போல அந்த உண்மையிலேயே செல்வி வந்து சம்பந்தப்பட்டது அவரை விசாரிப்போம், என்ன இருக்கிறது என்று ஓப்பனாக சொல்லிட்டாங்க. எங்க மடியில கணம் இல்லைங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
சரி.
இத்தனை 2 ஆண்டு காலம் முடிஞ்சு விட்டது. ரோட்ல போனவன் வந்தவனெல்லாம் கைது செய்தார்கள், பள்ளிக்கூட மாணவர்களை கைது செய்தார்கள், கல்லூரி மாணவர்களை கைது செய்தார்கள், சமூக செயற்பாட்டாளர்களை கைது செய்தார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஏராளமான தோழர்கள் வந்து உள்ளே இருந்தார்கள். நான் அந்த கள்ளக்குறிச்சி போன இடத்துல வந்து அவ்வளவு அந்த குடும்பத்தெல்லாம் சந்தித்தேன். நீங்க நீதி கேட்டு தரமாட்டீங்களா என்று அழுதார்கள். போறவங்க வந்தவங்க, பஞ்சர் ஓட்ட போனவங்க, பால் வாங்கிட்டு வந்தவங்க, பலசரக்கு சாமான ஏற்றி வந்த காய்கறி வாங்க போனவங்க, அவங்களை எல்லாம் வந்து கலவரக்காரர்கள் என்று போலீஸ் கைது செய்தது. திடீரென்று ஒரு வருடம் கழித்து 2023 கைது செய்யறாங்க. எப்படின்னா, நாங்கள் காட்சிகளை பார்த்தோம், போலீஸ் வாகனத்துல வந்து கள்ளத்தூக்கி அடிச்சாங்க அந்த 3 மாணவர்கள் சொல்லி சம்மந்தம் இல்லாத நாட்களை எல்லாம் பிடித்து உள்ளே வைத்தார்கள். இப்படி பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்டவர்களை வந்து இந்த கலவரக்காரர்கள் லிஸ்ட்ல சேர்த்து கடுமையான சட்ட பிரிவுகளை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு செல்வியும் கைது செய்ய என்று சொன்னால் இங்கதான் நமக்கு கேள்வி வருகிறது.
இல்ல
நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் மீது நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு வருஷ காலம் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணாம தாமதிச்சாங்களே, அப்ப இந்த நீதியரசர்கள்லாம் எங்கே போனார்கள்? நாடே கொந்தளித்து கொண்டிருந்தது. 2 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஜூலை 12 2022, இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2024, 2 வருஷம் நெருங்கி விட்டது. நெருங்கி 2 வருஷம் முடிய போகிறது. இன்னும் 1 மந்த் தான் இருக்கு. அப்ப அந்த ஸ்ரீமதி வழக்கில் இருக்க புதைந்து கிடக்கக்கூடிய மர்மங்களை இவ்வளவு தூரம் நம்ம கத்தி கொண்டிருக்கிறோமே, அங்க செஷன்ஸ் கோர்ட்ல கள்ளக்குறிச்சியுடைய நீதிமன்றங்கள்ல வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் ஐயா பாப்பா மோகன் சார் திறமையா வாதாடி கொண்டிருக்கிறார். உன்னிப்பா நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அதுல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க இது வரைக்கும் விசாரித்த மேஜிஸ்ட்ரேட்டோ நீதி அரசர்களோ ஸ்ரீமதி தரப்புடைய நியாயத்திற்கு என்னைக்கா குரல் கொடுத்திருக்காங்களா இப்ப ஓப்பன் கோர்ட்ல?
என்ன ஸ்ரீமதி வழக்குல இவ்வளவு காலம் தொய்வாகுது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கே டிலே ஆகுது, இதெல்லாம் நீதியரசர்கள் பார்வையில் போயிருக்கிறதா? அப்படி எது வாதங்கள் எது இப்போ சரியா எடுத்து வைக்கப்படவில்லையா? அல்லது இப்ப இந்த வழக்குல மட்டும் உடனே துரிதமான நடவடிக்கை சொல்றாங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அத அறிக்கை, அதாவது குறிப்பா அந்த ரிப்போர்ட்ல என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு?
அதாவது ஜூலை 3ஆம் தேதி தள்ளி வைத்திருக்கார்கள். எவ்வளவு ஷார்ட்டா போறாங்க பாருங்க. இன்னைக்கு 27ஆம் தேதி ஜூலைல வந்து என்ன செய்யணும், அடுத்த மாசம் 3ஆம் தேதி ஒரு வாரத்துக்குள்ள நீங்க என்ன செய்யணும், அறிக்கை சப்மிட் பண்ணணும்னு போறீங்களா? இதே மாதிரி ரவிக்குமார் சொன்னீங்களா?
ஒருவேளை சேர்க்கப்பட்டால் ஸ்ரீமதி தாயார் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா என்ன?
நான் என்ன கேட்கிறேன், விக்கிரவாண்டி தேர்தலில் எதிரொலிக்கும். விக்கிரவாண்டி தேர்தல் இருக்கு இல்லையா, ஸ்ரீமதி தாயாரை வந்து கைது செய்தால் அந்த பகுதியுடைய மக்கள் கொந்தளிப்பார்கள். போற போக்கு அப்படிதான் தெரிகிறது. நீதியரசருடைய பேச்செல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை ஸ்ரீமதியுடைய தாயாரையும் கைது செய்வார்களோ என்றுதான் தோன்றுகிறது.
என்ன சொல்ல வரீங்க?
ஆனால் கைது செய்யறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. சட்ட ரீதியான முகாந்திரம் இல்லை இருக்கணும் இல்லையா? அந்த ஜூலை 12, 13ல இருந்து பாத்தீங்கன்னா ஊடக வெளிச்சத்திலேயே இருந்திருக்கிறார். செல்வி அம்மையாரை சுத்தி வந்து நியூஸ் சேனல்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் பத்திரிகை துறையும் ஃபுல்லா இருந்திருக்காங்க. அவங்க யாரை தோண்டுனாங்க, எங்க பேசினாங்க, எந்த வாட்ஸ்அப் குரூப்ல அவங்க அட்மினா இருந்தாங்க முதல்ல? அப்ப இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் என்கக்கூடிய அந்த கார்பரேட் ஆதிக்க சக்தியுடைய அழுத்தத்தின் காரணமாக நீதிமன்றங்களே வந்து கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்கிறதோ, இல்ல இவ்வளவு தூரம் வந்து பேசிருக்கோம். ஆச்சரியமா இருந்தது. 2 ஆண்டு காலமாக ஸ்ரீமதி வழக்கை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். இவ்வளவு ஓப்பன் கோர்ட்ல நீதியரசர்களை வந்து நீங்கள் நல்ல நேரம் பாக்குறீங்களா அப்படின்லாம் கேக்குறாங்கன்னா, அப்ப நீங்க நல்ல நேரம் நீங்க பாத்தீங்களா என்ற கேள்வி மக்களுக்கு வருமா இல்லையா? ரவிக்குமார் சாந்தி எல்லாம் நல்ல நேரம் பார்த்தா வெளியே விட்டீங்களா? ஜெபஜீப பிரியாவா இருக்கட்டும், கிருத்திகாவா இருக்கட்டும், வழக்குல இருந்து வெளியே விட்டீங்களே, நல்ல நேரத்துக்கு தான் விட்டுறீங்களா? அப்ப ஆம்புலன்ஸ் வராம இருந்துச்சு, ஸ்கூலுடைய வேலை தானே கொண்டு போனாங்க, அதாவது மக்களுக்கு கோபம் வந்தது. அப்ப நல்ல நேரத்துக்காக தான் வந்துட்டு ஸ்கூல் வேலை யூஸ் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் பதிலாக? நல்ல நேரம் பார்த்தா வந்துட்டு அந்த அந்த ஸ்ரீமதியை வந்து கொலை செய்யப்பட்டாலா இந்த மக்கள் கேட்கறாங்களே, அது என்ன நல்ல நேரம்? யார் யாரெல்லாம் உள்ள வந்தா ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறதுக்கு எவ்வளவு கேள்விகள் இருக்கிறது.
2 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முரண்படுகிறதை ஏன்? எவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்களை முன்வைத்தோம். இன்னைக்கு வரைக்கும் சிசிடிவி கேமரா தராம இருக்காங்களே, சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த வீடியோவே தராமல் இருக்காங்களே ஏன்? ஐயா நீதியரசர் ஜெயச்சந்திரன் ஐயா அவர்கள் வந்து நல்ல நேரம் பார்த்து வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கு வரும்போது ஐயா ஜெயச்சந்திரன் ஐயா விட்டு அந்த டிவிஷன் பெஞ்சில கொண்டு வருவோம்.
இல்ல, ஒரு புரியுது. ஒரு நீதிமன்ற நீதிபதி போற போக்கு சில விஷயங்களை சொல்லுகிறார். அதுக்காக அவருடைய வார்த்தைகளுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது சரியான்ற.
ஐயா இளந்திரையன் அவர்களும் இப்படித்தான் சொன்னார். பெயில் கேட்ட ஒரு பெட்டிஷன்ல ரவிக்குமார், சாந்தி, ஹரிப்பிரியா, கிருத்திகா எல்லாமே நிரபராதிங்கிற அளவுக்கு பேசி முடித்து விட்டார். ட்ரையல் நடத்தினார். அதுக்குதான் நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருந்தது. இப்போ வந்து ஜெயச்சந்திரன் ஐயாவும் எந்த அடிப்படையில பேச நமக்கு தெரியாது. ஆனா பேசின துணி அப்படித்தான் இருந்தது. ஸ்ரீமதி தாயா நீங்க ஏன் வந்து விசாரணை பண்ணல அப்படின்னு கேட்கிறாங்க. அதோட கேட்டிருந்தா பெட்டிஷன் அடிப்படையில கேட்டா விட்டுருக்கலாம். நல்ல நேரம் பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படிதான் கேட்கும் போது அவர் குற்றவாளி தான் நீங்க சேர்ப்பீங்களா மாட்டீங்களா? குற்றவாளி தான் சேர்க்கத்தானே செய்வாங்க, யாரா தான் இருக்கட்டும். இப்ப செல்வியே வந்து கலவரத்தை தூண்டினா செல்வி குற்றவாளி, நாங்க அதை சப்போஸ் கட்டு கட்டு பூசி முடிய மாட்டோம் மாதிரி என்ன ஆதாரம் இருக்கிறது? 2 வருஷம் கழிச்சு ஒரு பெட்டிஷனை போட்டு நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னா அப்போ வழக்கை திசை திருப்புகிறார்கள், நீதியை வந்து சாகடிக்கிறார்களோ, இது கார்பரேட் எல்லாம் சேர்ந்து வேலை செய்கிறதோ, பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சி, இதுதானே நாங்க கேட்கிறோம். ஸ்ரீமதி வந்து நாங்க இவ்வளவு கத்துறோம்னா ஸ்ரீமதி வந்து மரணித்த ஸ்ரீமதி பாப்பா எந்திரிச்சா வரப்போது இல்ல. இது போன்று வேற இன்சிடென்ட் நடக்கக்கூடாது, இது போன்று மற்ற மாணவிகள் பாதிக்கப்படக்கூடாது, ஸ்ரீமதி தான் இறுதியா இருக்கணும், இதுக்கு தானே கத்திட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில கலவர வழக்கு ஏற்கனவே அப்பா எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் வாழ்வாதாரங்கள் இழந்திருக்கிறாங்க, வாழ்க்கையவே தொலைத்திருக்கிறார்கள். அப்ப அதுக்கே விடை தெரியாம கண்ணீரும் கமலையுமா இருக்கு. கலவரத்தை நாம் ஒருபோதும் நாங்க என்ன செய்யல, திருமதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த வழக்கறிஞரும் யாரும் எந்த அரசியல் கட்சியும் வந்து ஒத்துக்கொள்ளவே இல்லையங்க. கலவர வழக்குல கைது செய்யப்பட்டவர்களுக்காக யாரா பரிந்து பேசணுமா? ஆனா உண்மையிலேயே வந்து கலவரம் செய்தவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம கேள்வியா இருக்குது. கலவரம் செய்தவர்கள், தீக்கிரையாக்கினவர்கள், பொது சொத்தை வந்து சூறையாடியவர்கள் என்று சொல்கிறாங்களே, அந்த கலவரத்தில் உண்மையாக சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? இதுதான் நம்ம கேள்வியா இருக்கு. அப்பாவிலாம் கைது செய்தீங்களா? இப்பவே ஓப்பன் கோர்ட்ல சொல்றீங்களா இல்லையா? நான் ஸ்ரீமதி தாயார் எந்த பஸ்ஸை கொளுத்துனாங்க? செல்வி அம்மையார் வந்து எந்த ஸ்கூலுடைய எந்த ப்ராப்பர்ட்டியை வந்து உடைத்தார்கள்? எந்த போலீஸ்காரங்களை வந்து செருப்பு தூக்கி வீசினாங்க, கல்லை தூக்கி வீசினாங்க? ப்ரூஃப் இருக்கா இல்லையா? தூண்டுனாங்களா? அட்லீஸ்ட் இப்படி செய்யுங்க தூண்டுனாங்களா? இன்வெஸ்டிகேஷனே பண்ணலையா? அப்ப எந்த அடிப்படையில நீங்க செய்வீங்க? அப்ப இதையெல்லாம் பார்த்தா சொல்கிறோம், ஸ்ரீமதிய வழக்கு விசாரணை ரொம்ப சவுழுத்தமா இழுத்துக்கிட்டே போகும்.
ஸ்ரீமதி தரப்புல போட்ட கேஸ். ஆனா ஸ்ரீமதிக்கு எதிராக போட்ட வழக்கு இவ்வளவு ஃபாஸ்டா மூவ் பண்றீங்க, நீதியரசர் எல்லாம் கொத்தரிக்கிறாங்கன்னு சொன்னால் அப்ப நாங்க வந்து இன்னும் இந்த சமுதாயத்துல நீதிமன்றத்துல விஷயத்தில் மக்கள் மன்றத்தில் பிரதிபலிக்க வேண்டியிருக்குது. நாங்க என்ன செய்யறது? நீதிக்கான குரலையும் மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சேர்க்கணும். உண்மையிலேயே யார் யாரெல்லாம் கலவரம் பண்ணாங்களோ, பொது சத்த அவெல்லாம் தண்டனைக்குரியவர்கள் தான். அதுல சப்ப கட்டு கட்டி பூசி மொழுகுவதற்கு நம்ம ஒரு காலம் செய்ய மாட்டோம். அதே மாதிரி ஸ்ரீமதியுடைய மரணத்துல யார் யாரும் தொடர்பு உண்டு அதையும் விசாரிக்கணும்ல, குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்ல. சார்ஜ் ஷீட் உள்ள ஓட்டைகளை நீங்க ஏன் ஒண்ணு பேச மாட்டேங்கிறீங்க? எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இருக்கிறீங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏன் தர மறுக்கிறீங்க? அந்த விசாரணையா நீங்க இவ்வளவு சௌகரியமா இழுக்கிறீங்க? அப்ப அதுக்கும் நீதியரசருக்கும் கோவம் வரணுமா வராதா? வருமா என்று பார்ப்போம். கள்ளக்குறிச்சி உடைய செஷன்ஸ் ஜட்ஜு வந்து வரக்கூடிய வாஜால கோவப்படுறாங்களா என்ன செய்யறாங்களோ நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
Okay okay. ஏன்னா ஸ்ரீமதி வழக்கு செல்லும் திசையை பார்த்தா அப்பொழுது வந்து இப்போது வரை மர்மமாக இருக்கிறது, நிதானமாக இருக்கிறது, காலதாமதமாகிறது. ஆனால் அது கலவர வழக்கு துரிதமாக செல்வது ஒரு தோற்றமும் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி.